வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வெள்ளலூரில் தாங்க ஒரு சூப்பரான ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே தாங்க நம்ம நின்றுட்டுருக்கோம். ஸோ டோட்டலாக இது ஒரு டூ பிஹெச்கே வீடுங்க. அதாவது ஒன்றே முக்கால் சென்ட்டில் சூப்பராக கீழே ஒரு பெட்ரூம், மேலே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் சொல்லி சூப்பராக கட்டியிருக்காங்க. எலிவேஷன் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், தரமான எலிவேஷனுங்க. கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் வீட்டை வந்து சூப்பராக மேட்ச் பண்ணி கட்டியிருக்காங்க கைஸ். ஸோ ஒரு நல்ல ஒரு ப்ளூயிஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய ஏரியா பற்றி நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா முப்பது சைட்டுக்கு மேலே இந்த சைட் லேஅவுட்டுக்குள்ளே இருக்குங்க. ஸோ இந்த லேஅவுட் பொறுத்த வரைக்கும் ரெண்டு வீடு ரெடி டு மூவில் இருக்குது, ரெண்டு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. சுற்றி காம்பவுண்டு வந்துடும், பக்காவான ஒரு முப்பத்தி மூணு அடி ரோடு கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டுக்குள்ளே நம்ம என்ட்ரா இருக்க முன்னாடி ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா அயனில் சூப்பராக ஒரு கேட் கொடுத்துருக்காங்க கைஸ், பிளாக் கலரில். ஸோ வீட்டோட என்ட்ரன்ஸ் உள்ளே நுழைஞ்சோடனே ஒரு போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க, கார் பார்க்கிங் கொடுத்துக்கலாம், பெட்டராக இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்துட்டு இந்த வீட்டோட என்ட்ரன்ஸ்லேருந்து லெஃப்டில் நம்ம பார்த்தோம்னா ஒரு நாலு அடிக்கு வந்துட்டு சூப்பராக வந்துட்டு செட்பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க கைஸ். ஸோ எலிவேஷனுக்கு தேவையான சில டிசைன்ஸும் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு பழைய காலத்து விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் நல்லா இருக்குது. ஸோ அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய சம்ப் அண்ட் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் லிட்டருக்கு மேலே கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டீ குட் டோர் கொடுத்துருக்காங்க கைஸ். நல்ல டிசைனில் இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, ப்ரீமியமாக. ஸோ உள்ள ஹாலுக்குள்ளே என்ட்ரு ஐட்டம்னாலே ஒரு பக்காவான சைஸில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஹால் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே என்ட்ரானோடனே வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்தாச்சு. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு ஆறுங்கிற சைஸில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. தேவையான உங்களுக்கு வந்துட்டு கபோர்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம் கைஸ். அந்தளவுக்கு ஒரு நீட்டாக கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் கலரும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடியது நீட்டாக இருக்குது. ஸோ இது காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஹாலை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விண்டோ, பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே என்ட்ரானோடனே ஃபஸ்ட்டு மினி பெட்ரூம் வந்தாச்சுங்க. மினி பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் குயின் சைஸ் கட்டில் தாராளமாக இங்கே யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ மினி பெட்ரூமில் உங்களுக்கு தேவைப்பட்ட எல்லாமே இதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பெயிண்டிங் கலர் இங்கேயும் வந்து சேம் கலர் தான் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஒயிட்டிஷ் கலரில் கிளாஸி ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க கைஸ். ஸோ செல்ஃபும் அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இதில் ஒரு மிடில் காமன் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க கைஸ். ஸோ டாய்லெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் ஃபினிஷிங் நல்லாயிருக்கு. ஸோ இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ பெரியவங்களுக்கு சிறியவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு காம்பேக்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் அப்படியே என்ட்ரு ஆகிட்டோம் அப்படின்னா எஸ்எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் கொடுத்துருக்காங்க ஜீரோ பாயிண்ட் ஃபோர் எம்எம் சைஸில். ஸோ அதே மாதிரி கிரனைட் நல்லா இருக்குங்க கைஸ். ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வழுக்காத மாதிரி நீட்டாக கொடுத்துருக்காங்க, நல்லா அகலமாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டெப்ஸில் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டேர் கேஸ் மேலே ஏறணுன்னே பார்த்தீங்கன்னா ரெண்டு டோர் கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம்க்கான டோர் கைஸ். ஸோ மேலே எலிவேஷனுக்கு ஒரு சின்ன ஒரு சேம்பர் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மாஸ்டர் பெட்ரூமை பார்த்தலாம் கைஸ். வாவ், சூப்பருங்க. ஒரு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் சூப்பராக ஒரு நல்ல ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க கைஸ். டபுள் விண்டோ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அதுலேயும் செல்ஃப் அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் நீங்கள் இன்டீரியர் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி நல்ல ஒரு ப்ரீமியம் காம்பேக்ட் டிசைனில் தாங்க இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் டைல்ஸ் தான் இன்டச் பண்ணியிருக்காங்க. ஸோ அது நல்லா இருக்குது. பழைய காலத்து விண்டோ தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய பாத்ரூம் நம்ம செக் பண்ணிடலாம். வாவ், நல்ல ஒரு பெரிய ஒரு பாத்ரூம் தாங்க கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் பார்த்தீங்களா, நல்ல ஒரு பூ கலர் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி இதுவும் ஒயிட்டிஷில் தான் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் பிளாக் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து அடுத்ததாக நம்ம பால்கனி என்ட்ராயிடலாம் கைஸ். பால்கனி தான் ஒரு வீட்டில் ரொம்ப நல்ல ஒரு விஷயம். எப்போவுமே வந்து அங்கே தான் அதிகமாக வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியும் டைமு. ஸோ அதையே ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். வாவ், நல்லா இருக்குங்க. ஓப்பனிங்கே வந்து சூப்பராக இருக்குது. ஒரு நல்ல காம்பேக்ட் டிசைனில் ஸ்கொயர் ஷேப்பில் ஒயிட் வித் பிளாக் கிரானைட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பால்கனி நல்லா பெரிய பால்கனி தாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு பேர்த்துக்கு மேலே தாராளமாக சேர் போட்டு கூட உட்காந்துக்கலாம். ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா வீட்டு முன்னாடி முப்பத்தி மூணு அடி ரோடு இருக்கிறனால வெளியே கார் பார்க்கிங் கூட தாராளமாக நிறுத்திக்கலாம் கைஸ். ஸோ அதே மாதிரி கிரானைட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒயிட் ஸ்டெப்பில் எஸ்எஸ் ஹேண்டிலோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் நல்லா இருக்குது. ஸோ அடுத்ததாக வந்து நம்ம மேலே இருக்கக்கூடிய மொட்டை மாடியை கண்டிப்பாக செக் பண்ணி ஆகணும். ஏன்னா வந்து வாஷிங் ஏரியா அங்கே தான் நம்ம துணி காய போகிறது எல்லாமே நம்ம அங்கே தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அது எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியணும் இல்லையா? ஸோ அதனால் நம்ம என்ட்ரு ஆயிடலாம். அதுலேயே ஒரு சின்ன ஒரு ப்ளைவுட் டோர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் டோர் தான், நல்ல டிசைனில் இருக்குது. ஸோ உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம்னா இங்கே உங்களுக்கு வாஷிங் மிஷின் ஏரியாவுக்கு இங்கே நீங்கள் யூஸ் பண்ணுறதுனாலும் தாராளமாக பண்ணிக்கலாம். அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மொட்டை மாடியில் ஏறும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் காம்பேக்ட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. சின்ன ஸ்டெப்பு தான், ஈஸியாக ஏறிக்கலாம், பெருசாக கால் வலிக்காது. ஸோ அப்படிங்கும்போது நம்ம தாராளமாக வந்துட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம், யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி நம்ம மேலே மொட்டை மாடிக்கு என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ மொட்டை மாடி என்ட்ரு ஆகிட்டோம்னா இங்கே ஒரு சின்ன ஒரு காம்பேக்ட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் ஃப்யூச்சரில் இங்கேயும் நீங்கள் ரூம் எடுத்துக்கலாம். இல்லை மேலே இன்னொரு ஸ்டேர் கேஸ் இருக்குது, அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரூம் எடுத்துக்கலாம். ஸோ சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவுக்கு நடுவில் நீங்களே பார்ப்பீங்க ஆயிரக்கணக்கான வீடு இருக்குங்க. ஸோ இந்த லேஅவுட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சைட்டும் அவைலபிள் இருக்குங்க கைஸ். தாராளமாக வந்துட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைனில் வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுனாலும் நம்ம சைட் புக் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷனும் ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுத்துடலாம் கைஸ். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். தாராளமாக வந்து பாருங்கள் கைஸ். நீட்டாக உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன்லேருந்து லோன் ஃபெசிலிட்டிலேருந்து வீடு புக் பண்ணுறதுலேருந்து எல்லாமே ஏ டு Z நாங்கள் ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருவோம் கைஸ். ஸோ நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், டேக் கேர்.